சிம்ரனுக்கு ஹீரோ நடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. நீங்கள் தான் அவங்கள வந்து அப்ரோச் பண்ண சொன்னீங்களா?
எனக்கே ஷாக்கு தான்ப்பா. நீ எப்படி இது பண்ணீங்களோ அதே மாதிரி தான் எனக்கு சிம்ரனா, நானும் சிம்ரனா நானே கேட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அது ஏன் அப்படின்னும் போது நீங்கள் படம் பார்த்தீங்க, இப்போ பார்த்தீங்கல்ல, பிடிச்சிருந்துச்சுல்ல, ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்ததுல, அது மாதிரி இன்னும் ரொமான்ஸ் சீன்லாம் வச்சுருக்காரு. அதெல்லாம் இன்னும் படம்
பார்த்தீங்கன்னா உலகநாயகன் வந்து ஹிந்திலாம் பேச வரல, பொலிட்டிக்கல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசணும்னு சொன்னார். ஆனா இப்போ நீங்க சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழை கத்துக்கணும்னு சொல்றீங்க.
நீ அங்கே வம்புழுக்காத, இங்கே வந்து இது வந்து Tourist Family. ஏன்னா இங்கே டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி தான் பேசணும். நீ இப்படி தான் எல்லாத்துட்டையும் வாங்கி கட்டுற. உன்னை சிவராஜ்குமார் சாரும் உன்னை தானே கேட்டார். ஆ இவர் தானே அன்னைக்கே நான் முத கை தட்டினது நான் தான்.
கா காவே காவேரி பிரச்சனைக்கு தானே?
அதுக்கப்புறம் வேற யாரோ சொன்னாங்களே, ஆ முகத்தை கம்மி, ஆ ஆ பரிசியா இங்கே பாரு, இங்கே இரு இரு இல்லைம்மா, இது Tourist Family.
காவே காவேரி பிரச்சனை கூட வைக்க கூடாதா? இல்ல, நீ நீங்க தான் நீங்க தான் மேடையில பேசுறீங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு தக் தக்கு லைஃப் இரு. இது என்னுடைய கருத்து, என் கருத்தை தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
இது என்னன்னா, ஆங்கிலம் கற்றுக்க, நான் ஆங்கிலம் கற்றுக்க வேணாம்னு சொல்ல.
இல்ல.
இப்போ நான் என்ன சொன்னேன்னா, அங்கே உள்ள மாணவர்கள் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் தமிழை மறந்துட்டாங்கன்னு சொல்கிறோம். அதுதான் கமல் சார் தலைவரும் அதை தான் சொன்னார், ஓகேங்களா? அப்போ அவரும் அதை தான் சொன்னார். ஆங்கிலம் நீங்கள் கற்றுக்க கூடாதுன்னு சொல்ல, ஆங்கிலம் கற்றுக்கோங்க, ஆனால் தமிழையும் உங்கள் கலாச்சாரத்தையும் கல்ச்சரையும் மறக்கக்கூடாது. மொழி தானங்க நம்மளை அடுத்து இழுத்துட்டு போக முடியும். நம்ம பர்ஃபெக்ஷன், அவங்க சூப்பர் பெர்ஃபார்மருங்க. அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஏன்? அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான். நீங்கள் ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்கிறாங்க, அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க. ஏஜ்னா கமல் சார் அப்பயே இது பண்ணிட்டாரு. இது அப்பயே கமல் சார் படங்கள் கடல் மீன்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். நாயகன் பார்த்தீங்களா? கடல் மீன் எல்லாமே அப்படி தான். ஏன்னா இப்போ எந்த நடிகரும் இந்த இந்த பையனுக்கு பையனை அப்பாவை நடிப்பாங்களா? நடிக்க மாட்டேன். நானும் நடிக்க மாட்டேன்னா இப்படி ஒரு படத்தை நான் மிஸ் பண்ணுறேன்னா, இந்த படத்தை நான் கொண் நான் கொண்டு போகிறது ஒரு அஞ்சு பேர். அயோத்தி படம் பார்த்துட்டு,
இலங்கையிலேருந்து அகதிகளாக இங்கே வர்றவங்க அகதி முகாமில் தான் இருக்க முடியும். நீங்கள் வெளியில் தனியாக வீடு எடுத்து தங்க வச்சுக்கிற மாதிரி கதை வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
போலீஸ்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கா?
கேட்கல சார்.
போலீஸ்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி கதை எழுதியிருக்கீங்களான்னு கேட்டேன்.
சார், அது வந்து நீங்கள் படத்தில் அதுக்கான காரணம் கரெக்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை படத்தில், ஏன்னா இப்போ சொன்னேன்னா அது ரிவீல் ஆகிடும். அது படத்தில் உங்களுக்கு அது ஜஸ்டிஃபை ஆகிடும் அந்த படத்தில்.
சசி சார், நீங்க சிம்ரனை பத்தி சொன்னீங்க, நான் ஏன் சிம்ரன் கூட நடிக்கக்கூடாது அப்படின்னு. அவங்களும் உங்க கூட நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. கதை நல்ல இது. நீங்க வந்து அவங்கள்ட்ட பார்த்த வியந்த விஷயம் என்ன விஷயம்? அது வந்து ரொம்ப சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு ஏஜ்டாகவும் நடிச்சிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் சிம்ரன் ரசிகரா? எடுத்தோடனே எங்களை பற்றிலாம் கேட்கல, நீங்கள் சிம்ரன் பாருங்க, உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் நடிச்சிருக்கேன். அதான் ஒன்று. அவங்களோட ஏன் இன்னொரு ஆ ஓகே பிடிச்ச பர்ஃபெக்ஷன், அவங்க சூப்பர் பெர்ஃபார்மருங்க. அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஏன்? அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான். நீங்கள் ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்கிறாங்க, அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க. அவங்களுக்கு வயசே ஆகாது, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தான்.